இங்கிட்டு பார்த்தா திண்டுக்கல் மலைக்கோட்டை, இங்கிட்டு பார்த்தா அது என்னதுங்க கோபடசாமி கோயில், இங்கிட்டு பார்த்தா இந்த முருகர் உட்காந்துருக்காரு.
கோபுரசாமி
இவ்வளவு நேரம் கழிச்சு சவுண்டு கேக்குது பாருங்களே.
இங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆடுங்க அடிக்கடிக்காங்க.
ஓய் என்ன
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
கோயிலுக்கு போகிற விழாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு.
எந்த கோயிலுக்கு போகிறோம்?
அந்த கோயிலுக்கு போய் மறுபடியும் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் கோயிலுக்கு.
நம்ம மட்டும் போகலை, நம்மளோட பிரியா முனிஸ் கப்புள்ஸும் வராங்க, அங்கே இருக்காங்க. நம்ம வந்து கிளம்பிட்டோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு என்னென்னலாம் நாங்கள் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் அந்த கோயில் வந்து நான் பிறந்த ஊர். ஏங்க நான் பிறந்த ஊர், எங்கள் அம்மாவோட ஊர், அந்த ஊரில் தான் அந்த கோயில் வந்து இருக்குது. நம்ம அங்கே போயிட்டு எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டு, கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டு, சித்தி வீட்டுக்கு போயிட்டு, மகா வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு, சொந்தக்காரங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே ஒரு கூட்டமாக தென்னை மரம் இருக்குல்ல, நான் அந்த சைடு வர்றப்பெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த கூட்டமாக தென்னை மரம் இருக்குல்ல, அங்கே தான் நாங்கள் வந்து தோட்டம் பிடிச்சிருந்தோம். நான் பஞ்சமட்டியில் படிச்சுட்டு இந்த ரோட்டு வழியாக தான் வந்தேன். தான் எனக்குள்ளே ஒரு மில்லு ஒன்று இருக்கும். அந்த மில்லுலேருந்து நேராக வந்து இங்கே இது முடிக்க கனாமர செடி போட்டிருந்தேன். இங்கனக்குள்ளே வந்தேன். எங்கள் அப்பா வந்து கூட்டிகிட்டு போனார். எங்கள் அப்பா என்னை கெடாயி கெடாயி தான் கூப்பிடுவார். என்ன கெடாயி இந்நேரத்துக்கு வந்திருக்க அப்படின்னு சொன்னார். ஆ சரி, எங்கள் அப்பா பற்றி பேசினா மனசு கஷ்டமாயிரும். இப்போ நம்ம வந்து இந்த ஊருக்கு தான் போயிட்டு இருக்கோங்க. மலை தெரியுது பார்த்தீங்களா, அங்கதான் போயிட்டு இருக்கோம். அதுக்கு பக்கத்துல அந்த மலைக்கு கீழே ஒரு குட்டி மலை தெரியும் பாருங்க. இந்தா அந்த மலை கிட்ட தான் நம்ம போக போறோம். அந்த கோயில் அங்கதான் இருக்கு. நம்ம வந்து பண்ணப்பட்டி ஊருக்குள்ள வந்து வந்துட்டோம். இதுதான் பண்ணப்பட்டி பஸ் ஸ்டாண்ட். மந்தையில தான் வந்து போகும். என் தம்பி வீடு வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க. இதான் இந்த வீடு தான். குமார் இருக்கான். இதுதான் என் தம்பி வீடு. குட்டிக்காரத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். வந்து வந்துட்டோம். நல்லா மலைக்கு நடுவுல நல்லா முருகர் ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டாரு.
இவங்களுக்கு இப்போ அதெல்லாம் சரி, இப்போ சரியாயிருக்கு.
நீங்க எந்த ஊரு?
வேலை
கரஞ்சரம் முக்கியம்.
இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
இந்த
இந்த அத்தை
இந்த
அந்த போருக்கு
படிங்க.
மொத மொத இந்த கோயில் இந்த கோயில் கட்டி எத்தனை எத்தனை மாசம் ஆச்சு?
ஒரு
வருஷம்
மாசி மாசம் கும்பாபிஷேகம் வச்சாங்க.
ஒன்றரை வருஷம் இருக்கும்.
மாசி மாசம் கும்பாபிஷேகம் வச்சாங்க.
ஆ
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கோயில் தான் இருந்துச்சு.
ஆ
இது எத்தனை வருஷத்துக்கு அண்ணா? இது எத்தனை வருஷமா இருக்கு இந்த
இது ரொம்ப நான் சின்ன பிள்ளையா இருந்ததுல இருந்தே இருந்துச்சு.
பழமை வாய்ந்த பழமை பழமை வாய்ந்த கோயில்.
இந்த பிள்ளைக்கே தெரியுமே, நாங்களாம் சொல்ல தேவையில்லை.
இது பார்த்தீங்கன்னா போகர் வந்து இங்கே இருக்கிறாரு. இங்கெல்லாம் பாறை பல வருடங்களாக இருக்கிறார்.
படி
இங்கே பல வருடங்களாக இதே இடத்துல இருந்து ஒரு ஏற்பாடு இருக்கிறாரு. அருமையா இருக்கு. பாறையிலே இருக்கு பார்த்தீங்களா?
இந்த கோயில்ல இவ்வளவு ஃபேமஸ் ஆகும் நாங்க சின்ன வயசுல நாங்க வந்தது.
ஆ அதான் பாருங்க, நல்லா இருக்கு. சுத்தி மலை வேற, மலை தான்.
நல்ல இயற்கையான சூழலோட நல்லா இருக்கு.
இங்கிட்டு பார்த்தா திண்டுக்கல் மலைக்கோட்டை, இங்கிட்டு பார்த்தா அது என்னதுங்க
ஆமா.
கோபுரசாமி.
கோபடசாமி கோயில், இங்கிட்டு பார்த்தா இந்த முருகர் உட்காந்துருக்காரு.
இதுதான் சுவாமி.
சுவாமி சாமி கோயிலா
மீனா, மீனா
பார்த்தீங்களா?
இது? எதுங்க அங்கயா?
லாக்ல
அதே தான் சோமலிங்க சாமி கோயில் இருக்கு.
ஓ அப்படிங்களா?
தென்னை மரம்,
அதாவது இந்த கோயிலுக்கும் சோமலிங்க சாமி கோயிலுக்கும் பழனிக்குமே லிங்க் இருக்கு.
ஆ
மேல பெருமாள்.
ஓ
அந்த பாறை இருக்கு.
அந்த
ஆமா, பெரியம்மா.
அங்க இல்ல, இது நேர் கீழே வருப்பா.
போகக்கூடாதுமா, கண்ணு குத்து.
இந்த தென்னை மரம்லாம் இருக்குல்ல, அது அது இது நேர் பாரு பாரு.
ஆமா ஆமா, அந்த பாறைக்கு மேல ஒரே ஒரு மரம் மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ அந்த மரம் இருக்குல்ல, அந்த பாறை இருக்குல்ல, அது கீழே தான் சோமலிங்க சாமி கோயில் இருக்கு.
ஆ ஆ ஆமா ஆமா. ஓ அப்படியா? தென்னை மரம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு பரவாயில்ல.
இங்கிட்டு மேல பெருமாள் கோயில்.
ஆமா.
மேல பெருமாள் கோயில். அங்கிட்டு பார்த்தா முத்துப்பாண்டி.
ஆ இவ்வளவு நேரம் கழிச்சு சவுண்டு கேக்குது பாருங்களே. இப்போ நம்ம வந்து நான் பிறந்த ஊர் டி பண்ணைப்பட்டிக்கு நம்ம வந்து வந்துட்டோம். வந்துட்டு குட்டிக்காட்டுல இருக்க ஆதிமுருகன் கோயில வந்து சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு, நான் மொத மொத சின்ன வயசுல இருந்தப்ப இந்த கோயில் தான் இருந்தது. முருகர் இங்கே தான் இருந்தாங்க. அதுக்கடுத்து தான் எடுத்து இங்க பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. இப்ப போகரை வந்து வச்சிருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து உட்காந்துருக்காங்க, கீழே முருகன் இருக்காங்க, இங்கனக்குள்ள ஐயப்பன் உட்காந்துருக்காங்க, அதுக்கு கீழே மகாலட்சுமி அம்மன் இருக்காங்க, அதுக்கு கீழே வந்து காளியம்மன் இருக்காங்க. இந்த மலை இந்த இங்க காமிங்க, இந்த மலைக்கு அந்த சைடு வந்து முத்துப்பாண்டி கோயில் வந்து இருக்கு. என்னோட பிளாக்ஸ்ல எல்லாம் நீங்க ரெகுலரா பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். நம்ம முத்துப்பாண்டி கோயிலுக்கு வந்து போயிருக்கோம். ஒரு ரெண்டு வாரம் இருக்குமாங்க ஊர் திருவிழாக்கு வந்து. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஊருக்கு வந்து வந்தோம். அப்ப நம்ம லேட்டா போனனால கோயிலுக்கு வந்து வர முடியல. இல்லைன்னா அப்பயே நீங்க பாத்திருப்பீங்க, கோயிலுக்கு வந்திருக்கலாம். நேரம் இல்லை, அதனால வர முடியல. அதனால சரி இன்னைக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வீட்டுக்கு வந்தாங்க. இவங்களை வாங்க அங்க கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டேன். ஃபுல்லாவே நல்லா இருக்கு. திண்டுக்கல்ல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்க. எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போட்டுட்டு போயிருங்க. இங்க இங்க பாருங்க மலைக்கோட்டை, திண்டுக்கல் சிட்டி ஃபுல்லாவே தெரியுது. அங்க மலைக்கோட்டை. அதுக்கடுத்து இங்கனக்குள்ள பாத்தீங்கன்னா கோப்நாதன் கோயில் நல்லா தெரியும் உங்களுக்கு. அங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து வேண்டு வேண்டுதல் வச்சுட்டு போயிருந்தாங்களாம், சரியாயிடுச்சாம். அதனால தொடர்ந்து வருவேன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அவங்க ஊர் பேர் என்னன்னே வேலஞ்சிராம்பட்டி. ஊருக்கு பக்கத்துல, அண்ணாப்பட்டிக்கு பக்கத்துல வேலஞ்சிராம்பட்டி.
சொல்லு.
நாமக்கலா?
அப்புறம் நாம
சொந்த ஊரு, பிறந்தது இந்த ஊரு, கட்டி கொடுத்தது நாமக்கலா? நாமக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம என்ன இங்கனக்கு இங்கன்னு இருக்க ஊருக்கு வர்றதுக்கு நம்மளுக்கு என்ன? என்னங்க ஒழுங்கா மாசம் மாசம் கூட்டு வந்து
தரிசனம்.
இந்த பொங்கலுக்காக இந்த அன்னை சாப்பிடாமே வந்தாரு. கேட்டா நான் கோயிலுக்கு போறப்பெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு பொய்யா பேசிக்கிறது.
உண்மைதான். நான் கோயிலுக்குள்ள உண்மைதான்.
இல்ல, சாப்பிட மாட்டாரு.
கோயில்ல தான் சாப்பிடுவேன்.
எப்பவுமே சாப்பிட மாட்டாரு.
மாமா
அப்ப நான்
கோயிலுக்கு போறேன்னா அங்க வந்து சாப்பிடுவோம்.
வந்து அங்க உட்காந்துருக்காரு. தெரியும், எங்க வயித்தை காய போட்டு போலாம், கோயில்ல பிரசாதம் கொடுப்பாங்க.
அங்க போய் இந்த பெருசா பிரசாதம்
ஆ சூடுது,
கோயில்ல அந்த முருகனோட பிரசாதம் வாங்கி சாப்பிடுவேன்.
நல்லா சுட சுட.
அளவா போடு கீழே ஸ்கூல் கீழே என்ன பேப்பர் கப்பு ஆ அந்த மாதிரி கப்பா
ஆ.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். சில்வர் கப்பா தான் நல்லா இருக்கும்.
நம்ம வந்து கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. பொங்கல் சாப்பாடு வந்து கொடுத்தாங்க, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு கிளைமேட் சூப்பரா இருக்கு, எப்படி ரீல்ஸ் எடுக்காம போக முடியும்னு சொல்லிட்டு இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க பொன்மகளே தேவியம்மா சாங்குக்கு அங்கனுக்குள்ள இருந்து ரீல்ஸ் ரீல்ஸ் போடல, இங்கனக்குள்ள வந்து ரீல்ஸ் நம்ம வந்து எடுத்தோம்.
பத்து தடவை எடுத்தோம். எடுத்துட்டோம்.
எடுத்துட்டு கிளம்ப போறோம், வீட்டுக்கு வந்து கிளம்ப போறோம்.
நல்லா இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. ஆஹ் நீங்க திண்டுக்கல்ல இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கோயிலுக்கு வந்துட்டு போங்க. என்ன மீனா ஓயாம இதே சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ ஒரு கோயிலுக்கு வர்றோம், மனசு நிறைவா நம்ம வந்து மன கஷ்டத்தோட வரோம். வந்துட்டு சாமி கும்பிட்டு மன நிறைவா போகணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க. நான் இங்க வந்து சாமி கும்பிட்டு எனக்கு மன நிறைவா இருக்கு. அதனாலதான் பிரியா அக்கா வீட்டையும் கூப்பிட்டு வந்தேன், வந்து கும்பிட்டாங்க. நல்ல நம்பிக்கையோட நீங்க போங்கக்கா, நல்லதே நடக்கும்னு சொன்னேன். ஓகே மீனான்னு சொன்னாங்க. நீங்களும் திண்டுக்கல்ல இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கோயிலுக்கு வாங்க. என்னக்கா?
கண்டிப்பா.
கோயில இருந்து இப்போ நம்ம வந்து கீழே இறங்கிட்டோம். இந்த இதுதான் மகாலட்சுமி அம்மன் கோவில். நாங்கள் சின்ன வயசா இருக்கும்போது இத்தனோடா இருந்துச்சு, இப்போ நல்லா கட்டிட்டாங்க. நான் இந்த வீடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வீட்டில் தான் நான் வந்து பிறந்தேன். இது எங்கள் அம்மாவோட சித்தி வீடு, சொந்த சித்தி வீடு இந்த வீடு. இதுதான் கோயில். ஆளுங்க வந்து சாமி கும்பிட்றதுக்காக வண்டியை கீழே நிப்பாட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் மேலேயும் வண்டி போகும். இந்த அந்த ஆலமரத்துல நாங்கள் எவ்வளோ விளாண்டுருக்கோம் தெரியுமா சின்ன வயசுல. ஏ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஏன் அங்கே
எங்க அத்தை இருக்கா? இல்ல எங்க அத்தை இல்ல, வீடு பூட்டி கிடக்கு. ஓய் என்ன
வாங்க வீட்டுக்கு
நான் நான் இப்பதான் உங்க மாமியார்ட்ட கேட்கலான்னு பார்த்தேன். மகா வீட்டுல இருக்காளே, நல்லா ஊத்து பார்த்தா நீதே அது.
வாங்க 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 வீட்டுக்கு வாங்க. எங்க போயிட்டு வரீங்க?
கோயிலுக்கு மேல ஆ சொல்லவே இல்லை, சடனா வந்திருக்கோமா.
எங்க சொல் சடனா வந்திருக்கீங்க. வாங்க வீட்டுக்கு வாங்க வாங்க.
வா சாமி போலாம். வண்டி எங்க அண்ணே உள்ளே இருக்கு, வீட்லயா இருக்கே?
அவர் வண்டிக்கு போயிட்டு அவரா? அவர் வண்டிக்கு போயிட்டாரு.
சரி சரி,
வாமா, நான் அந்த பைக் நிப்பாட்டு.
இந்த வண்டி வண்டி நிப்பாட்டிட்டு வரேன். வாக்கா. இப்போ நான் வந்து எங்க தாய் மாமா மக வீட்டுக்கு வந்து போறேன்.
சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னே வந்தோம். போறப்போ உங்க மாமியார் தெரியும், போறப்போ உங்க மாமியார் மட்டும் தம்பியை தூக்கி வச்சு இதை எரிச்சுக்கிட்டு விட்டுருந்தாங்க.
இப்பதானே திண்டுக்கல் போயிட்டு நானும் இப்பதான்
நீங்க பாக்கல, நான் பார்த்தேன். சரி போயிட்டு சா
இப்பதான் குமார் குமார் வீட்டுல இருந்தானா?
வீட்லயா இருக்கேன் குமாரு?
இப்பதான் கொண்டு வந்து என்னை இறக்கி திண்டுக்கல் போயிட்டு இப்பதான் கொண்டு வந்து என்னை இறக்கி விட்டுட்டு போனான்.
ஆ ஆ சரி, ஒரேதா கோயிலுக்கு போயிட்டு சாமி எதுக்குள்ள பூவை பறிக்காம விட்டுருக்குறோங்க வாரு கீழக்கு
இங்க நிறைய இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு.
வேறுங்க கெராக்கி, இதுக்கு வந்தா கெராக்கி.
பூச்சி விழுந்துருச்சு, பூச்சி பூச்சி விழுந்துருச்சு. நல்லா இருக்கு ரோஸ் கலர். எங்க வீட்டுல தான் இருந்துச்சு, நல்லா பெருசா வரும்.
ம்
பூச்சி விழுந்துருக்கு.
ஒய்யோ குஞ்சாமணி குஞ்சனை காமிச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டாளா. இதுதான் தாய் மாமா மக
எத்தனை வயசு தான் சொல்லுவேன், சொல்லிட்டே தான் இருக்க வீடியோ பார்க்கும்போதெல்லாம்.
அப்படின்னு இல்ல, நீ கேக்குறது இல்லாம எல்லாரும் கேட்பாங்க. எத்தனை தடவை தான் இந்த பிள்ளை மூஞ்சியை காமிப்ப, தாய் மாமா மக தாய் மாமா மகன்னு. மகா வீட்டுக்கு வந்து வந்துட்டு அத்தை வீடு பூட்டி கிடந்துச்சு. அதனால மகா வந்து ரோட்ல நின்று இருந்தால அந்த பிள்ளைய தர தரன்னு பிடிச்சி இழுத்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
இல்ல அப்படின்னா அப்படியே போயிருப்பீங்க அப்படித்தானே? இல்லன்னா
இல்ல இல்ல இல்ல, உங்க மாமியார்ட்ட கே போகும்போதே நாங்க பார்த்தோம்.
போகும்போது அவங்க மாமியாரும் பையனும் வந்தாங்க.
ஆ
பார்த்தா ஆள்லாம்
அவன் வெக்கப்படுறியா?
இப்பதான்
ஐயா.
நான் விளாண்டுட்டு இருக்கேன். அதனால
அப்படின்னு நான் வந்து
மகா வீட்டுக்கு வந்து வந்தோம். மேடம் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. அதனால குடிச்சிட்டு உட்காந்துருக்கோம்.
ஜூஸ் என்ன ஜூஸ்
என்ன ஜூஸ்? மெராண்டா.
இப்ப வாங்கிட்டு வந்தேன் போட்டேன்.
போட்டு கொடுத்தாங்க, கையால் போட்டு கொடுத்தாங்க.
தெரியல, நான் சும்மா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்.
நம்ம வந்து
அப்புறம் நீங்களும் வந்துட்டீங்க, யார் போறோம் அப்படிங்களா?
குடிச்சிட்டு கிளம்ப போறோம். மகா வந்து எனக்காக ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்காங்களையாம். அதை வந்து இப்ப எடுத்து கொடுக்க போறாள் எனக்கு.
அந்த பிள்ளைக்கு பத்த மாட்டேங்குது. இந்த பிள்ளைகளுக்கு இது ஒரு இது பத்தலையில பெருசா இருந்துச்சுன்னா எனக்கு தள்ளி விட்டுருவாளையே.
இதுக்கு புதுசு ரொம்ப லாங்கா எடுத்து வந்துட்டேன். புதுசு தான் பாரு.
கொண்டா கொண்டா.
பாரு, இன்னும் பில்லு கூட அப்படியே தான் இருக்கு பாரு.
அதனால காசு கேக்குற, கேட்டாலும் தரமாட்டேன்.
காசு அது ரொம்ப லாங்கா இருக்குது எனக்கு, அதனால நான் சொன்னேன்.
எனக்கு எனக்கு
நான் அன்னைக்கே சரி வந்தா போட்டுக்கலாம்.
சரி கொண்டா. ஒயிட் கலர் லெகின்ஸ் இருக்கு, நான் போட்டுக்கிறேன்.
நான் அன்னைக்கே எடுத்துட்டு தான் சொன்னேன்.
ஏய் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. சரி
டிமார்ட் சென்னிஸா? சென்னிஸ்ல இருக்கு. நான் போட்டிருக்கிறது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தானே. இரநூத்தி தொண்ணூ இது கிளாத்து நல்லா இருக்குல்ல, கொஞ்சம்
நல்லா இருந்துச்சு.
கீழே ஊற்றிடாத.
கெட்டியா இருக்க மாதிரி தான் இருக்கு.
கெட்டியா
ஏங்க இது நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தானாங்க?
பரவாயில்லையே, ரேட் பரவாயில்ல.
இங்க பாருங்க.
கிளாத்துக்கு இந்த ரேட் பரவாயில்ல.
ஆ கிளாத் உள்ள அவ்வளோ கலர்.
நொச நொசன்னு போறதுக்கு வேணா போடுவாங்க.
போதனா வச்சிரு அந்த போதனா.
இது நல்லா இருக்கு.
இது வந்து மகா போட்ட ஆரி ஒர்க் நல்லா தான் போட்டிருக்கு.
ஏய் நீட்டா போட்டிருக்காங்க பாருங்க.
ஆ நீட்டா இருக்கு.
நித்தினே,
அந்த இது கொஞ்சம் கூடி மேல வரல.
ஆ
அது கிளாஸ் போனனால.
கிளாஸ் போனீங்களா?
இல்லைன்னா போட மாட்டேன்.
ஆ
ரெண்டு எத்தனை மாசம்ல?
மூணு மாசம்.
மூணு மாசம் போய் பழகிருக்காள்.
எதுக்கு மூணு மாதம் சம்பளம் இது காசு தான் வேஸ்ட்டு.
எவ்வளோ பழகுறதுக்கு?
என்கிட்ட உங்களுக்கெல்லாம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
நீங்க நீங்க போகணுமா இல்ல அங்கே?
ஏங்க அது பிராக்டிஸ் பண்ணும்போது இத்தனை ஒர்க் உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதை காமி.
நிறையா, ஆனால் நான் தான் கம்மியாக கற்றுக்கிட்டேன். நான் வந்து ஆறு மாதத்துக்கு போனேன், நான் கம்மியாக போய் எடுத்துட்டேன்.
வாவ்.
ஓ, இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமா, இந்த இந்த டிசைன்ல போடணும்னு.
இது ஒரு டிசைனு. இதெல்லாம் எப்படியெல்லாம் போடணும் அப்படிங்கறத சொல்லி கொடுப்பாங்க.
ஆ ப்ளவுஸில்.
நான் வந்து கிளாஸுக்கு போக கேட்பா, நான் ஆரி ஒரு கிளாஸ் போகணுவா. சரி.
நல்லா இருக்குமா?
அடுத்து அடுத்து அண்ணே அடுத்து
என்னைக்கு நான் ஒன்னு நான் அப்படிலாம் போகணும்னு நினைச்சேன்னா போயிருந்திருப்பேன்.
இதெல்லாம் வந்து அந்த நம்ம இது போட்டதுக்கு
எனக்கு டெய்லரிங்
நம்ம
அப்புறம் இடையில போடுறது
தெரியும்.
எம்ப்ராய்டிங் எம்ப்ராய்டிங்
எம்ப்ராய்டிங் கையில நூல் போடுறது.
எம்ப்ராய்டிங் இல்லை, ப்ளவுஸுக்கு அந்த சாரீக்கு மேட்ச் அந்த நூல் போடணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம் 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 ம்
நித்தினே
இங்கே பாருங்க,
எம்ப்ராய்டிங் தனியாக மிஷின் இருக்கு, அதுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா
வாடா வாடா வாடா
அந்த மாதிரி.
அழகா இருக்குல்ல கோலம், கோலம் டிசைன்.
ம். கோலம் போட்டதானே உனக்கு பிடிச்சிருக்கு. இங்க ரிச்சனா
எனக்கு
நித்தினே
டிசைன்
ஆஹா எனக்கு இந்த மாதிரி கோலம் தான் ரொம்ப பிடிக்கும்.
அது அந்த
நம்ம வீட்லயே கோ ஆஹ்
கோலம்.
இதுதான் போடுவேன்.
வீ பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
நான் வீட்டுல கோலம்லாம் போட்டேன்னா இந்த கோலம் தான் போடுவேன்.
ஒரு விளாக்ல கூட சொல்லியிருந்தீங்க எனக்கு இந்த மாதிரி கோலம் தான் பிடிக்கும்.
உம் எனக்கு இந்த கோலம் ரொம்ப பிடிக்கும். சிக்கு கோலம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நித்தினே.
சிக்கு கோலத்திலே தேர் கோலம் போடுவாங்கல்ல, அது ரொம்ப
இது கொசு
என்னடா ஒரே டான்ஸா இருக்குது, சுத்தி சுத்தி ஆடுறான்.
ரொம்ப பிடிக்கும். அழகா இருக்கு. இதை பார்க்க எப்படி இருக்குன்னா, நீங்க காலையில எனக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கல்ல, நல்லா இருக்கு.
அங்கே ஒரு மாடலுக்கு ஒன்று ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் பார்த்தியா? மாடல்
ரொம்ப எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மொசக்குட்டி. இதுக்கு பேர் என்னங்க? இது பேர் என்னக்கா?
அது பேரு ஆஹா ஸ்கார்ஃப் நம்ம குழந்தைகளுக்கு போடுறதுக்கு தயாரிச்சிருக்கிறாங்க.
கழுதை காது.
குழந்தைங்களுக்கு போடுற மொசக்குட்டி ஸ்கார்ஃப் நம்ம தம்பிக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது வந்து வாங்கவே முடியல, மகா வீட்டுல இருந்துச்சு. அதனால இப்ப இதை நான் வந்து எடுத்துட்டு போப் போறேன்.
இது ஒரு இரநூத்தம்பது, இது ஒரு இரநூத்தம்பது.
இங்கே
ஐயோ சாமி, உன்னை நான் எங்குமே கூட்டு போக மாட்டேன்.
எடுத்து அதையும் சேர்த்து இல்ல வீடியோ இல்ல விடாதல
இல்லை இல்லை இல்லை
இவர் என்ன
பொருள்கள்லாம் விடாத.
இல்லை இல்லை இல்லை.
ஏய் ஏய்
இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம இங்க வந்துட்டோமா, இந்த பிள்ளை எனக்கு ஒரு Dress கொடுத்தால, இந்த Dress வந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு எனக்கு ஒரு Dress கொடுத்தால, ரேட்டு கம்மியா தான் மீனா இருக்கு சென்னைஸ்ல, அங்க போய் எடுத்துக்கலாம் அப்படின்னால. அதுக்கு இவர் கையெடுத்து கும்பிடுறாரு, நான் அவ்வளவுதே நேரா வீட்டுக்கு போக மாட்டா, துணி கடைக்கு தான் போவா, நீ சொல்லிட்டியா அப்படிங்கிறாரு. இது நல்லா இருக்குல்ல, இதை எடுத்து போட்டிருக்கேன், இதை நான் கொண்டு போவான்னு கேட்டுட்டு இருக்கேன், இது ஒரு இரநூத்தம்பது அப்படிங்கிறாரு.
பாத்துக்கோங்க, சிக்கனத்தின் சிகரமாக விளங்கும் ராபர்ட் சிக்கி தவிக்கும் மீனா.
ஏய்
வந்துட்டேன் அவன்.
அடுத்து அடுத்து ம்
இப்ப வந்து என் தம்பி வந்து வந்துட்டு இருக்கான். சர்ப்ரைஸ் பண்ண போறோம். சொல்லிட்டாலையா?
சரி, அப்புறம் என்ன சா இருந்து இருந்துட்டு நைட்டு போய்க்கலாம்.
ஆ
இருந்து இருந்துட்டு நைட்டு போயிட்டு குமார் வந்துட்டான்ல.
ஆ
ஆ தூக்கம் வர இது மாமாக்கு
நல்லா இருக்கு.
நீங்க இதை வாங்கியிருக்கலாம்.
மாமாக்கு
நீ வெளியே பொண்ணு வர சொல்லவா?
வர சொல்ல,
பால பந்தோட்டம் வைத்தா
நான் இருக்கேன்னு சொல்லாத.
சொல்லவே இல்லை. அவங்க அந்த அண்ணனை பார்த்து யார் இவங்க அப்படின்னா சொந்தக்காரங்க தான் பார்த்துட்டு வருவீங்க.
வண்டியே பார்த்துக்க. நித்தினே
ஏ அமைதியா இரு.
நித்தினே
ஓய்!
திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க.
கோயிலுக்கு
கோயிலுக்கு வந்தோம்.
முருகன்.
ஒரே கோயிலு.
ஆதி முருகன் கோயிலுக்கா?
மகா வந்து முன்னாடி போயிட்டு இருக்காப்ல. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, ஸ்கூல்ல இருந்து ஃபோன் போட்டாங்களாம். அதனால என் தம்பி வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன் அந்த பிள்ளைய போய் கூப்பிடுறதுக்காக. நாங்களும் கிளம்பிட்டோம். அண்ணாவும் அக்காவும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. இல்ல இல்ல சித்தி இல்ல, போலாம் போலாம். நம்ம வந்து பேக்கரி வந்துட்டு டீ காஃபி எல்லாம் என் தம்பி வாங்கி கொடுத்தான். குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்க அண்ணன் மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லையாம், ஆஸ்பத்திரி கூட்டு போக போறாங்க. ஏ சாமி என்ன பண்ணுது?
பாக்குறா என்ன
காய்ச்சல் காய்ச்சல். போலாமாக்கா வீட்டுக்கு?
போலாம்பா.
இவங்க திருப்பூர் போகணும். மணி இங்கே மணி ரெண்டரை.
மீனா, நான் உன் செல்ல விளாகுக்கு வர மாட்டேங்க, நான் கருப்பா இருக்கேன்.
போடா, பாய் பாய் பாய். அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் முடியல.
போயிட்டு குமார் போயிட்டு.
பாய் பாய். அக்காவும் அண்ணனும் கிளம்பி விட்டார்கள். மாமா வந்து வாடகைக்கு வந்து போயிட்டனால கொண்டு போய் விட முடியல.
திண்டுக்கல்
அதனால ஆட்டோல தான் போறாங்க.
திண்டுக்கல் திண்டுக்கல் போய் தான் போகணுமோ?
ஆமாண்ணா,
ஆ
திருப்பூருக்கு வீட்டுல இருந்து ஒரு பஸ் அடுத்த மாசத்துல இருந்து ரெடி பண்ணலான் இருக்கேன்.
அப்படி இருந்தா கரெக்டா இருக்கும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல இது இப்படி இப்ப பக்கம் எப்படி
இல்லண்ணா, நீங்க எங்க போனாலுமே வேடசந்தூர் போனாலுமே திருப்பூர் போய் திண்டுக்கல் போய் தான் போகணும்.
போனாலும்
திருப்பூர் பஸ்
போலாமாமா? பாப்பா மாமா வர்றியா?
வண்டியில போனோம்னா தான் இப்படியே போலாம். அழகு ராணி கிளம்பிட்டாங்க. பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க.
பேக்கை தயவு செஞ்சு அதுக்குள்ள வச்சுக்க, இல்லைன்னா எதிராக வச்சுக்க. ஹேண்ட் பேக் சும்மா கையில் வச்சுக்க. ஏன் இல்லைங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
பஸ் ஏறலான்னு பஸ் ஸ்டாப் வந்தாங்க. இந்த பிள்ளைய கேட்கறத வாங்கி கொடுத்து கடையிலே நின்றுட்டு இருக்காங்க. பஸ் வந்துடும், ஹார்ன் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
விளையாடுறதுடா, நீ தானே கேட்ட.
ஆட்டோவா?
வா.
எனக்கு வேணாம், கொண்டாங்க. என்னம்மா?
பாத்து
அப்புறம் அத்தை வாங்கி கொடுத்தாங்க.
விளையாடு விளையாடு, சுத்தி விட்டீங்கன்னா சுத்தும்.
பாய்.
பாய் டாடா.
இந்த மினி பஸ்ல வந்து தான் போக போறாங்க. பாய் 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 பாய். பிரியாக்கா அங்கே வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ தான் பஸ் ஏற்றி விட்டு வந்தேன். ஒரு பார்சல் ஒன்று வந்திருந்தது. தம்பிக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் புக் வந்து ஆர்டர் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து வந்துருச்சு, கடையில் கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வந்தோடனே தம்பிக்கு பிரித்து கொடுத்தேன். வந்தோடனே எழுதுறேன்னு சொல்லிட்டு எல்லா புக்லையும் கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கேன். இனிமேல் தான் ஒன்று ஒன்றா நான் அவனுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள்ட்ட நான் சொன்னேன் அக்காட்ட, திண்டுக்கல் போயிட்டு ஃபோன் பண்ணுங்கள், பஸ் ஏறிட்டு ஃபோன் பண்ணுங்கள், வீட்டுக்கு போய் இறங்கினோடனே ஃபோன் பண்ணுங்க அக்கா, மறந்துடாதீங்க அப்படின்னு. சரிடா அப்படின்னு.
ஏய்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஏய்
பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஏய்
அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய் சொல்லு. என்னது?
எங்க அம்மா
எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க
எங்க அம்மா எங்க அம்மா
வந்தாங்க.
என்னங்க?